தேனி மாவட்டம் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்திய மருத்துவர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் படுகொலை செய்ததை கண்டித்து அரசு மருத்துவர்கள், ரெசிடெண்ட் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவைச் சேர்ந்த பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொலை செய்ததற்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு என்று முழக்கமிட்டவாறு சென்றனர். பின்னர் மருத்துவமனையின் நுழைவாயிலில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
இடத்துல நடந்திருக்கு. இது யாருக்குனாலும் எங்கனாலும் நடக்கலாம். ஒவ்வொரு ரேப் கேஸ் வெளியே வரும்போதும் என்ன சொல்றோம்? அந்த பொண்ணு நைட் எங்க போயிருக்கு, ஏன் நைட் தனியா போயிருக்கு, ஏன் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கு, ஏன் இந்த எப்படி
அங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் சேஃப்டியா இருக்காங்களா, அவங்க சேஃப்டிக்கு வந்து யார் அஷூரன்ஸ், அதெல்லாம் அதை பத்தியும் சொல்ல நாங்க வரோம். ஸோ நாங்க சப்போர்ட்டுக்கு இருக்கோம்னு காமிக்க மட்டும் தாங்க இருக்கோம்.
அவங்க வேலை பார்த்த இடத்துல நைட் நேரத்துல ஒயிட் கோட் போட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. இதுல என்ன இருக்கு தப்பு? அவங்க வேலை பார்க்கறதுக்கு தானே போயிருக்காங்க. அவங்களுக்கு நடந்தது இன்னைக்கு யாருக்குனாலும் நடக்கலாம். எந்த பொண்ணுக்கும் நாங்க ஒர்க் பிளேஸ்
போராட்டம் வந்து ரெண்டு விஷயத்துக்கு தான். ஒன்று சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்கு. அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குங்க. ஆனால் மற்ற ஹாஸ்பிட்டல்லேயே ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அது வந்து வேற மாதிரி ஏதோ கொண்டு போறாங்க. அது என்னன்னு தெரியலைங்க. வேற மாதிரி பொலிட்டிக்கல் இஷ்யூ அந்த மாதிரி. கொல்கத்தாவில் நடந்த ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம்னே சொல்ல, அசம்பாவிதம் தான். ஸோ இப்போ என்னன்னா ஒரு எங்களுக்கு எங்க